வேமாட்றா.
வர்றாரு முன்னாடியே வரணும்ல பங்காளி. முதலாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ அஜ்மல் கான், கூகுடி AMJ Muthuraman அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் பாலா. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் செபஸ்தியான் ஆசிரியர். மூன்றாவதாக செல்வனேந்தல் AN Sundararasan Servai. கடுமையான போராட்டம் நிலவுகிறது. நான்காவதாக திருப்புணவாசல் தங்கராசு தேவர், காடத்திவையில் தமிழ் நாச்சியார், காவல்துறை ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம். மொத்தம் 14 வண்டிகள். ஐந்தாவதாக சாத்தி ஓட்டை கருப்பையா சேர்வை.
மெதா போ, மெதா போ.
மொத்தம் 14 வண்டி. பாப்பா ரிசல்ட் தெளிவா வரையில அறிவிப்போம். தற்பொழுது முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக மணலூர் செபஸ்தியான் வாத்தியார், நான்காவதாக திருப்புணவாசல் தங்கராஜு தேவர், தற்பொழுது ஐந்தாவதாக வெள்ளூருக்கார் ஓமுறை ஐயனார்.
ஓடி ஓடி.
16 பேர் 16 பேர் நடைபெறுகிற பெரிய மாட்டு பந்தய விழாவில் 14 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. சிறப்பான ஒரு பந்தயம். நேற்று நடுமாடு 13, சின்ன மாடு 25, தற்பொழுது பெரிய மாடு 14. வரட்டும் வரட்டும், கொஞ்சம் அனுசரிச்சு வாங்க. பைக்கு மட்டும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. மேல கொடுத்துங்க. வீடியோவுக்கு அந்த வாய்ப்பு செய்யட்டும்.
மெதா மெதா போ அபி.
கடுமையான போட்டி நிலவிக் கொண்டே வருகிறது. பாலசுந்தரமா, செட்டித்தீரு மோகுவா, இருந்தவயல் அடலிங்கமா, கொட்டகுடி 18ஆம் இந்துவா? கடுமையான போட்டி நிலவுகிறது. தற்போது முதலாவதாக யாருன்னு சொல்ல முடியாது. தற்பொழுது முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனா, இரண்டாவதாக மணலூர் செபஸ்தியான் ஆசிரியர், மூன்றாவதாக வெள்ளையபுரம், நான்காவதாக செல்வனேந்தல், ஐந்தாவதாக சாத்தி கோட்டை.
ஓடி ஓடி. ஏன் வலிக்குது?
கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்ப்போம். 14 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 14. அடுத்தபடி அருள்மிகு வீரசக்தி அம்மன் ஆலய பூமிதி திருவிழாவை முன்னிட்டு 14வது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறார். பட்டாள கனிமாமா கொஞ்சமாக சுருக்கு கேட்கலாம். நல்ல பெருநாளுக்கு ஒரு விழாவை ஒத்தியா வெட்டி தின்னு விட்டாங்க காதம் கேட்கல.
ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், இரண்டாவதாக மணலூர் செபஸ்தியான் ஆசிரியர் பதனக்குடி சிவசாமியுடைய நினைவாக, மூன்றாவதாக செல்வனேந்தல், நான்காவதாக வெள்ளையபுரம்.
ஓடி ஓடி லைட்டா ஓடி.
கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா கெவின்.
மெதுவா கொஞ்சம் மெதுவா. கேப்பு கிடைச்சா அவங்க பின்னாடி போய்ட்டுருவான்.
தற்பொழுது மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை கருப்பர் காளி துணை கோட்டாங்குறிச்சி சீபா, தூத்துக்குடி மாவட்டம் மேல்மாந்தை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர்
ஆ வருது. போயிரு போயிரு. நீ குட்டி வேலை வருது. பயங்கரமாக இருக்கான ஆளு. ஓட்டி ஓட்டுனே ஓட்டுனே. நீ ஒரேடியாக போயிடாமா. பார்த்து ரோட்டை பார்த்து ஓட்டு தம்பி. ஓட்டிக்க.
நான்காவதாக சாத்தூர் காவலர் கருப்பையா சேர்வை, ஐந்தாவதாக
கேப் எடுத்து அப்படியே போயிரு. நம்ம பாலா அந்த மாட்டுக்கு ரொம்ப ஃபேனு, சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏடா முன்னாடி நல்லா ஓட்டாரு போயிட்டு இருக்க. தூத்துக்குடி மாடு முன்னாடி அடிக்குது. ஓட்டிக்க. ஐயோ ஓட்டு ஓடி ஓட்டிக்க. பார்த்து குடம் இருக்கு, குடத்தை காலி பண்ணிடாத. அங்கிட்டு போனா கூட பிரச்சனை இல்லை. அது குட்டி பேர் வருது. பைப்பு ஓட்டி ஓட்டு ஓட்டி ஓட்டி.
ஓடி ஓடிக்க.
காலையில 6 மணிக்கு மாட்டுக்கு
ஏ
முறையா நடத்த மாட்டேங்கிறீங்க.
ஆ சரி சரி சரி,
ஐயோ, பைக் வண்டியில இருக்க முடியல, குளிர்ல இருக்கிற தண்ணியை தூக்கி முடியாத மாதிரி ஊத்தாங்க.
பார்த்து பார்த்து சொல்லிட்டு போ
முதலாவதாக
போ போ சொல்லிட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி inpu குட்டி கார்த்தி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை. நீ ஓட்டியா? நான் போயிடுவேன். ஓட்டியா? நீ மாட்டை ஓட்டியா? அங்கு பசுமதி சாரி, பசுமதி நீ மாட்டை ஓட்டு.
ஐயா கொஞ்சம் மெதுவா போடா, மெதுவா போடா. ஏய் முன்னாடி போன, முன்னாடி போன, முன்னாடி போ.
பொன்பேசியும் TMS மறக்க தற்பொழுது நான்காவதாக. முதலாவதாக நம்பேரிக்காடு, இரண்டாவதாக பதனக்குடி மணலூர், மூன்றாவதாக கோட்டை மகாலிங்கமூர்த்தி ஓரியூர் செல்வா, நான்காவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யாத நல்லூர் TMS சின்ன மரக்கையார், ஐந்தாவதாக வட்டாரம் கலிபிரதர்.
ஓடி ஓடிக்க, ஓடி ஓடிக்க, ஓடி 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 ஓடி
மொத்த 16 பிரசிடண்ட் ஓரமான சரவணன் செட்டியார், செட்டியார் ஓரமான லாரி ஒதுங்கிடலாம், ஒதுங்கிடலாம். பெட்ரோல் போட்டு போற மூணு விளம்பர வண்டியில லாரி அவனுக்கு 14 மாடு வரும். போட்டு ஓட்டு ஓட்டு பாரு, ஓட்டியா பாரு. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி இரும்பு kutty prabha.
ஓடி ஓடி
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் சிவசியார் ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சுபா. மூன்றாவதாக கோட்டை மலர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த கபீல். நான்காவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யாத நல்லூர் TMS சின்ன மரக்கையார் ஓட்டி வருகின்ற சாரதி பசுமதி.
ஓடி ஓடிக்க, ரைட் ஓடி.
ஐந்தாவதாக வட்டாரம் கலைப்பிரதார், அதுல கூடி சேர்த்திருக்காங்க. வட்டாரம் கலைப்பிரதார் கூகுடி ஜெயந்தி முத்துராமன். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி திருமாஞ்சோலை பிரதான ஊரை சொல்ல. நான்காவதுல உனக்கு கணக்கு புள்ள.
ஏய் ஆட்டி விடணும்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவார் நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு மணலூர், மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு ஓரியூர், நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு பொன்பேசி பொய்யாதவெல்லாம், ஐந்தாவதாக வட்டாரம் பூகுடி.
ஓடி ஓடிக்க, ஓடிடா ஓடிடா.
பாலு என்னடா அமுக்குனா ஒரே அமுக்கு அமுக்குற குறைச்சா ஒரே ஒரே குறைக்கிற. உனக்கு பாலுன்னு பேர் வச்சதுக்கு வேற மாதிரி வச்சிருக்கணும்.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் ஜெபஸ்தியான் ஆசிரியர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் செல்வா அவர்களுடைய மாடு. நான்காவதாக ஐந்தாவதாக வட்டாரம் கலைப்பிரதர். தற்பொழுது ஐந்தாவது வட்டாரம் கலைப்பிரதர் கூகுடி KMJ Muthuraman அவர்களுடைய மாடு. கடுமையான போட்டி நிலவுகிறது. பாப்பா ராஜமாணிக்கம் அவங்க பின்னாடி கிடக்கு. 5 மாடு தனியா வருது.
ஓடி ஓடி
பெரிய மாடு கொடிக்கு போய்கிட்டு இருக்கோம். அண்ணே பாலண்ணே, கீழே போட்ட ரைஸ் மில்லு தான் கொடி. எங்களை திருப்பணுமோ திருப்பிக்கணும், அங்கே போய் இடிச்சுக்கிட்டு கிடக்கப்படாது. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் செபஸ்தியான் ஆசிரியார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவன் பொய்யாதநல்லூர் PMS சின்ன மரக்கையார். நான்காவதாக ஓரியூர் மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. ஐந்தாவதாக வட்டாரம் கலைப்பிரதர் பூகுடி KMG Muthuraman. இந்துவா, பசுபதியா, சுபாவா, பிரகாசா, கெவினா 5 வண்டிகள் தனியாக. தலைமை முன்னாடி குடிக்கு போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, அங்க போங்க. தலைமாமா முன்னாடி போயிருங்க. பச்சைப்படியில இருந்து அடிக்க வர சொல்லுங்க. மாட்டுகளை கிளீனா சுத்தி விடுங்க. இதுல திருப்பணம்னே
ஓடி ஓடி ஓடி
பையன் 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 பையன். அப்படியே மேல ஏறி லெப்ட் நிப்பாட்டிக்கு. அந்த மாதிரி 5 போனவங்க 3 பேர் லெப்ட் போயிரு.
ஓடி கொஞ்சம் போய் அங்கே லெஃப்ட்லேயும் உனக்கு லெஃப்ட்டு. ஓடி ஓடி.
ஓடி ஓடிக்க. மல்டோ
பூரா வெள்ளை பயில பால் குடிக்கிற பயிலுக்கு தான் வண்டியில் இருக்கிறாங்க. பெரிய ஆளுங்கெல்லாம் இல்லை.
அபி வாடா. ஆப்புங்க மாடு பார்த்து பார்த்து மாடு மாடு போட்டு
வேணுமாமா?
போய் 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 போய். இது வருது நல்லா. ஓடி ஓடி போயிரு.
வல்லாள தேவரா பட்டாளம் கணிப்பிரிவர் ஸ்ரீகுடி முத்துராமனா வெள்ளேரிக்காடு ஊமுடி ஐயனாரா ஊரியூர் செல்வாவா 5 வண்டிகள் தனியாக.
ஏன் போயிடுச்சு போயிடுச்சு. வளைவு தான் கிடைக்கும்.
பைக்கில் வந்து நின்றுவனே. இப்படி வந்து அடுத்தடுத்து பைக்கு பந்தயம் நல்லா இருக்காது. நம்ம ஏரியா பந்தயம் மேல பைக் இல்லாம நடத்துற பந்தயம்னு பேர் வாங்கியிருக்கோம். இந்த வெண்டையபுரத்துல எவ்வளவு அழகா நடத்துறாங்க பாத்தீங்களா? பைக்கே வராது, தயவு செய்து வராதுங்களே. முதலாவதாக பொன்பேசி மருது பாண்டிய வல்லாள சேவர், பொய்யாத நல்லூர் TMS சின்ன மரக்கையா. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரியகரப்பர் அடுத்த குரு வீர சுந்தரராமன். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார். ஐந்தாவதாக ஊரியூர் செல்வா. கடுமையான போட்டி நிலவுகிறது. பசுபதியா?
டேய் வளைவு.
முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக மாடு அழகா வரைக்கும் நல்லா அந்த மாடு இருக்கு. ஆடு மாடு முக்கால் மாடு மாடு வேலைக்கு பஞ்சாயத்து கொண்டு வராது.
என்னடா கேப்பே கிடைக்க மாட்டேது.
ரோடுதான் அழகா இருக்கு. பசுபதியா, பிரகாஷா, சூர்யாவா, இந்துவா, கவினா, 5 சாரதிகளுமே நல்ல சாரதிகள். அழகா ஓட்டுங்க. முதலாவதாக பொன் பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர், பொய்யாத நல்லூர் TMS சின்ன மரக்கையார்.
மெதா போ, மெதா.
போட்டி வருகின்ற சாரதி பசுபதி மகி, பசுபதி மகி.
ஓடி ஓடி
இரண்டாவதாக அடுத்த குடி வீரசக்தி அம்மன் துணை. தண்ணி ஊத்தாதீங்க, தயவு செய்து தண்ணி ஊத்தாதீங்க, பந்தயத்தை கொடுக்காதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க, பந்தயத்தை கொடுக்காதீங்க.
ஓடி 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 ஓடிடா.
போட்டார் போட்டார். முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக அடுத்த குடி வீரசக்தி அம்மன் பதனக்குடி, மூன்றாவது பொன்பேத்தி, நான்காவது ஊரியூர், ஐந்தாவதாக வட்டாரம். கடுமையான போட்டி நிலவுகிறது. இன்னும் 2 மைலுக்கு மேல இருக்கு. மங்களக்குடி தான் வந்திருக்கோம்.
ரெண்டா.
5 சாரதிகளும் அமைதியான முறையில் ஓட்டலாம்.
மெதா போ,
ஏன் இவ்வளவு பாவரப்பு?
மெதா மெதா மெதா.
கடுமையான ஓட்டு. 14 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. அற்புதமான ஓட்டு, அபாரமான ஓட்டு.
ஓட்டு ஓட்டு
முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா நெம்மேலிக்காடு.
ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பதனக்குடி. போட்டியா பாலு அபிஜா பாலு. மங்களக்குடி கடற்கரைக்குள்ள மாடு மிதந்து தயாரி கோட்டை பெரிய கருப்பரா, அடுத்த குடி வீரசக்தியா, நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனாரா, கோட்டை மகாலிங்க மூர்த்தியா, எல்லா தெய்வங்களா வரும், எல்லா சாமி வருமாறு. முதலாவது நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், இரண்டாவதாக அடுத்த குடி வீரசக்தி அம்மன் துணை, மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி ஓரியூர் செல்வா, நான்காவதாக முன்பு KSK Muthuraman. 14 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடி அருள்மிகு வீரசக்தி அம்மன் ஆலய 17வது ஆண்டு பூம்பதி திருவிழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
ஓடி ஓடி.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார், இரண்டாவதாக அடுத்தகுடி வீரசக்தி அம்மன் வெள்ளாடு கோட்டை பெரிய கருப்பார். மூன்றாவதாக கோட்டை மகாலிங்கமூர்த்தி ஓரியூர் செல்வா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யாதநல்லூர் PM செல்ல மறக்கையார்.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக வட்டாரம் கலைப்பிறந்தார் கூகுடி KMJ Muthuraman.
ஓட்டு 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 ஓட்டு.
சாரதிகள் கடத்தருவு கவனம், கடத்தருவு தாண்டி நல்லா ஓட்டிக்கிறது பசுமதி, கடத்தருவு தாண்டட்டும். காவல்துறை ஆண்டு போட்டான். முதலாவதாக நெம்மேலி காடு, இரண்டாவதாக அடுத்தகுடி வீரசக்தி அம்மன் துணை மணலூர் செபஸ்தியான் ஆசிரியர் பதனக்குடி சிவசாமி உடையார். மூன்றாவதாக பொன்பேத்தியா ஓரியூரா, பொன்பேத்தியா ஓரியூரா.
மெதுவா போ.
மாடு கவனா பசுமதி தண்ணி வண்டி இறக்குனா பசுமதி இன்னும் ஓட்டிக்கங்க.
ஓடி ஓடி
கடத்தருவை தாண்டியாச்சு, இன்னும் ஓட்டிக்கங்க. பால் எதுவும் பைய போயா கைடு கண்ணாடியில ஒட்டி பாரு தெரியும், இல்லை தலையை வெளியே விட்டு பாரு. நீ என்ன மனுஷன் ஆளுதான் வளர்ந்துருக்கிற மஜால இல்லையே. அப்படி தலையை வெளியில விட்டு எட்டி பார்க்கவே எனக்கு தெரியுது. தண்ணி ஊத்தாதையா, டேய் நல்லா இருக்குடா தம்பிடா, சங்கத்துல என்ன பயனடிப்பாங்கடா, நான் மைக்ல சொல்லணும்னு சொல்லுவாங்கய்யா, தண்ணி ஊத்தாதீங்கய்யா. முதலாவதாக நெம்மேலி காடு ஊமுடை ஐயனார், இரண்டாவதாக அடுத்தகுடி வீரசக்தி அம்மன் துணை பேயாடி கோட்டை பெரியகருப்பர் துணை, மூன்றாவதாக ஓரியூர் செல்வா கோட்டை மகாலிங்கமூர்த்தி.
ஓடி ஓடி
தற்பொழுது மூன்றாவதாக பொன்பேத்தியா, நான்காவது பொன்பேத்தி, ஐந்தாவது வட்டாரம். கடுமையான போட்டி நிலவுகிறது. நெம்மேலிக்காடா, பதனக்குடியா, ஓரியூரா, பொன்பேத்தியா, பொய்யாத நல்லூரா, வட்டாரம் கோகுடியா. முத்துராமா நீ திருந்தவே மாட்டேடா முத்துராமா. முத்துராமன் தான் அந்த ஊந்தவன் முத்துராமன் தான் கதாநாயகன். அடுத்த குடி வீரசக்தி அம்மனா பசு இருக்காரல்ல, பசு கிடக்கு சாரதிகள் கவனம், பஸ் இருக்கு சாரதிகள் கவனமாக.
ஓடி.
மாடு மாடு கிட்ட வரும். பஸ் கிடக்கு சாரதிகள் கவனமாக. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாரத்தேவர் பொய்யாத நல்லூர். ஐந்தாவதாக வட்டாரம்.
முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியார், மூன்றாவதாக அடுத்தகுடி பேயாடி கோட்டை, நான்காவதாக பொன்பேத்தி, ஐந்தாவதாக வட்டாரம். கடுமையான போட்டி நிலவுகிறது. பெருவா கோட்டை வேகத்தடவாரம். முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியூர், மூன்றாவதாக பதனக்குடி, நான்காவதாக பொன்பேத்தி, ஐந்தாவதாக வட்டாரம் பூகுடி.
ஓடி ஓடிய
14 வண்டிகள், 5 வண்டிகள் தனியாக கார்போ வாழுவோ. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுனை ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி kutty prabha இன்று. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்கமூர்த்தி ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி ஜுபீன். மூன்றாவதாக அடுத்தகுடி வீரசக்தியம்மன் துணை பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி பதனக்குடி சிவசாமி உடையார். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யாதநல்லூர் PMS சின்ன மரக்கையார். ஐந்தாவதாக வட்டாரம் கணிப்பிரதர் பூகுடி KMJ Muthuraman. கடுமையான போட்டி நிலவுகிறது. பாடு முறை செய்யப்பட்டது நல்லா இருக்கு. தற்பொழுது நான்காவதாக பொன்பேத்தி, ஐந்தாவதாக பதனக்குடி, ஆறாவதாக வட்டாரம். கடுமையான போட்டி நிலவுகிறது.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி inpu kutty prabha. இரண்டாவதாக ஓரியூர் செல்வா மகாலிங்க மூர்த்திகளை ஓட்டி வருகின்ற சாரதி செவன். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யாதநல்லூர் PMS சின்ன மரக்கையார் ஓட்டி வருகின்ற சாரதி
ஓடி ஓடி.
பசுபதி. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரியகருப்பர் துணை மதுரைக்குடி சிவசாமி உடையார் நினைவாக தற்பொழுது நான்காவதாக. ஐந்தாவதாக வட்டாரம் கலைப்பிரதர் KMJ Muthuraman.
மொதல் மாடை விடுவோமா? இடம் கிடைச்சா விட்டு ஓடி ஓடி.
யாரோ பொறாம குடிக்க நிற்கிறேன், பொறாமையில போகிறேன். பொறாம அவ்வளவு பொறாம இருக்கு எங்களுக்கு எல்லாம்.
அப்படியே விட்டுரு விட்டுரு விட்டு.
முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியூர், மூன்றாவதாக பொன்பேத்தி பொய்யாதநல்லூர், நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக வட்டாரம்.
ஓடி ஓடி. ஒரு ஓரத்தில் போ.
பெட்ரோல் பங்கு வந்தாச்சு மாடு நேரா பெட்ரோல் பங்கு கிட்ட வரும். கடுமையான போட்டி நிலவுகிறது. திரும்ப நீ போறியாமா முன்னாடி
ஓடி ஓடி.
கொஞ்சம் விளைவிக்க பாரு, விளைவிக்க பாரு பாரு நிப்பாட்றா.
விட்டுரு. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் போயிருப்பா ஜன்னல். இப்ப போ பாலு, இப்ப போ பாலு, போ பாலு, மாடு கிட்ட நெருங்கினா விளைவிக்க போ. முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக ஓரியூர், நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக வட்டாரம். பார்த்து கவனம் சாரதிகள் கவனமா ஓட்டுங்க. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் மைக்கு வண்டிக்கு முன்னாடி போகுது. இரண்டாவதாக ஓரியூர் செல்வா இந்த இரண்டாவதுல வருது. மூன்றாவதாக பொன்பேத்தி பொய்யாத வல்லார் மூன்றாவதாக. நான்காவதாக அடுத்தகுடி வீரசக்தி அம்மன் பெயர். கடுமையான போட்டி நடைபெறுகிறது. காரை நல்லா ஓர கட்டுங்க ஐயா. முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் ஓட்டுகிற சாரதி 18ஆம் inpu kutty prabha. இரண்டாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துறை ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெபின். மூன்றாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் பொய்யாதநல்லூர் PMS சின்ன மரக்கையார் ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
ஓடி ஓடி
நான்காவதாக வட்டாரம் கலை பிரதர் கூகுடி KMJ Muthuraman. ஆறு விலகுயா, ஆறு விலகு, ஆறு விலகிக்கல ஆண்டாவர்கள் விளக்குறது ஆறு விலகிக்க. ஐந்தாவதாக பதனக்குடி. போ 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 போ, நீ மேல் போ, முன்னாடி பாரு பாரு, மேல ஒரு சைடுல ஏறு, முன்னாடி போயா, ஒரு சைடுல ஏறு பாரு, ஏறு முன்னாடி.
ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியூர், மூன்றாவதாக கொண்டு மாடு அடைக்கப்படாது. மாடு அடைக்கிறது பஞ்சாயத்து சொல்லிட கேட்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை மாடு ஓட்டுங்க.
போய் போய் போயிரு போயிரு போயிரு.
முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியூர், மூன்றாவதாக பொன்பேத்தி, நான்காவது வட்டாரம், ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துறை பதனக்குடி.
ஓடி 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 ஓடி.
14 வண்டிகளில் 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக ஓரியூர், மூன்றாவதாக பொன்பேத்தி பொய்யாதநல்லூர், நான்காவதாக வட்டாரம் கூகுடி, ஐந்தாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துறை மணலூர் சிவசியார் ஓமுறை ஐயனார் அவர்களுடைய மாடு.
இதை விட்டா தேவையில்லன்னு நினைக்கிறேன். அப்படியே லெஃப்டில் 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 இறக்கி, லெஃப்டில் இறக்கிட்டு ஏற்றுற மாதிரி. மொதல் மாட்டு தான் வந்துருச்சு. அது ஏற்று, உடனே ஏற்றிடு, ஏற்று ஏற்று. ஓடி ஓடி.
இரண்டாவதாக ஓரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி செல்வா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வட்டாரமா பொன்பேத்தியா? தற்போது மூன்றாவதாக வட்டாரம் கூகுடி, நான்காவது பொன்பேத்தி, ஐந்தாவதாக முதலக்குடி.
அபி அபி பார்த்து போ.
முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் மாடியா, இரண்டாவதாக ஓரியூர் செல்வா, மூன்றாவதாக வட்டாரம் கலைப்பிரதர் கூகுடி முத்துராமன், நான்காவது பொன்பேத்தி, ஐந்தாவதாக பதனக்குடி.
அங்கே பாரு, தனித்தனியாக தான் வருது, தனித்தனியாக தான் வருது. கால் வைக்கிறதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஏய் பாத்தியா? நிப்பாட்டு நிப்பாட்டு, எப்படி நிப்பாட்டு.